கடகராசி நேயர்களே, பிரம்மன் எழுதிய விதி உங்களுக்கு எப்படி எழுதியிருக்காங்க? கடகராசி அப்படின்னு சொல்லும் பொழுதே உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி. உங்கள் இதயத்தில் எழுதப்பட்ட விதியை படித்தால் உங்கள் வாழ்க்கை எவ்வளவு மாற்றம் பெறும் தெரியுமா? இதெல்லாமே உங்களுக்கு கடகராசிக்கு அப்படின்னு சொல்லலாம். கடகம் பிரம்மன் எழுதிய விதி தலையெழுத்து என்ன அப்படின்னு கேட்டா, பிரம்மன் உங்கள் ஜாதகத்திலே அக்னி சூத்திரத்தில் எழுதியது என்ன அப்படின்னு கேட்டா, உனக்கு வாழ்க்கை எழுதும் உணர்ச்சி சோதனைகளும் வரும், ஆனால் உணர்ச்சி உங்கள் உணர்ச்சிகளில் தான் உன் வெற்றியும் கதவும் திறந்திருக்கு. அதே போல கடகராசிக்காரர்கள் தெய்வீக சக்தியால் எப்பொழுதும் பாதுகாக்கப்படுவார்கள். முக்கியமாக அம்மன், குடும்ப குலதெய்வத்துக்காக குடும்ப குலதெய்வம் இதெல்லாம் உங்களை நிறைய பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லி பிரம்மன் எழுதிய விதி. உங்கள் கஷ்டம் நீண்ட காலம் நில்லாது. உங்களுடைய கஷ்டம் நீ நீண்ட நாளுக்கு. உங்களுடைய முக்கியமான ஒரு விஷயம் என்னென்ன, லைஃப் பார்ட்னர் நல்லபடியாக உங்களுக்கு அமைவாங்க. அது உங்களுக்கு ஒரு ஒரு யோகம் உண்டு. அதே போல் வீடு, நிலம், சொத்து உங்கள் விதி எழுதப்பட்ட நிச்சயம். எல்லாம் ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும், வாங்குவீங்க. ஏதாவது ஒரு விஷயம் கண்டிப்பாக நீங்கள் செய்வீங்க. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபேஷ ராகவே கேதவே நமஹா. ஓம் வேதாத்மனாய வித்மஹே ஹிரண்ய கர்ப்பாய திமஹே தன்னோ பிரம்ம பிரஜோதயாத். உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் பார்க்கக்கூடியது பனிரெண்டு ராசிகளுக்கான பிரம்மன் எழுதிய விதி. உங்களுக்கு இதுதாங்க, இதுல மாற்று கருத்தே கிடையாது. இதுல மாற்று கருத்தே கிடையாது. இதுல நான் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆலயமும், இதுல நான் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் மிகவும் பலம் வாய்ந்த சக்தி வாய்ந்த ஒன்று. வயது வாரியாக பலன்களை சொல்லியிருக்கேன். இந்த வயசுலேருந்து இந்த வயசு இது நடக்கும், இந்த வயசுலேருந்து இந்த வயசு இது நடக்கும், இந்த வயசுக்கு மேலே தான் முன்னேற்றம் அப்படிங்கிறத நான் விலாவரியாக சொல்லியிருப்பேன். உங்களுக்கு என்ன ஏது எல்லாத்தையுமே உங்களுக்கு விலாவரியாக முழுமையாக பனிரெண்டு ராசிகளுக்கு மேஷத்திலிருந்து மீனராசி பரியந்தம் முழுமையாக சொல்லியிருக்கேன். எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் உங்களுக்கு புரியும் குருக்கள் என்ன சொல்லியிருக்கார், சுவாமிஜி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பிரம்மன் எழுதிய விதி, வாங்க போலாம். கடகராசி நேயர்களே, பிரம்மன் எழுதிய விதி உங்களுக்கு எப்படி எழுதியிருக்காங்க?
கடகராசி அப்படின்னு சொல்லும் பொழுதே உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி. உங்கள் இதயத்தில் எழுதப்பட்ட விதியை படித்தால் உங்கள் வாழ்க்கை எவ்வளவு மாற்றம் பெறும் தெரியுமா? கடகராசிக்காரர்களே, பிரம்மன் உங்களுக்கு எழுதிய தலையெழுத்து சாதாரணம் அல்ல. உங்கள் உணர்ச்சிகளில் மறைந்திருக்கும் தெய்வீக ரகசியம் என்றே சொல்லலாம் கடகராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது. சரி, பிரம்மன் எழுதிய விதி என்ன? கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா உணர்ச்சி, குடும்ப பாசம், பாதுகாப்பு, எண்ணம், பழைய கர்மாவின் ஒரு ஷேடோ மிக அதிகம் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு கிடைக்கும் பல வெற்றிகளும் தோல்விகளும் உங்கள் மனதின் ஆழத்தில் புதைந்திருக்கும் கர்ம உணர்வுகளால் தான். ஞாபகம் வச்சுக்கோங்க. நன்மை தரும் கர்மா, பிறரை பாதுகாக்கும் மனம், குடும்பத்திற்கு செய்யும் தியாகம், உண்மையான பாசத்திற்கு தரும் மரியாதை, ஆன்மீக உணர்வு, குரு பக்தி, இது எல்லாமே கடகராசிக்கு உண்டு, இல்லைன்னு மறுக்க முடியாது. சிரமம் தரும் கர்மா என்ன தெரியுமா? எளிதில் ஒரு மனசு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே மெல்ட் ஆயிடுறதுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி. பழைய நினைவுகளை விடாமல் துன்பப்படுதல், ரொம்ப பழசை பத்தி ரொம்ப யோசிப்பீங்க. அடுத்ததாக நம்பிக்கையை போக்கி விட்டவர்களுக்கே அதிக நம் நம்பிக்கை போக்கி விட்டவர், அதாவது உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் சில பேர் நடந்துனாங்க இல்லையா, அதுக்கு அவங்க மேல கூட சில பாசங்கள், பயம், இன்செக்யூரிட்டி, ஓவர் திங்கிங், இதெல்லாமே உங்களுக்கு கடகராசிக்கு அப்படின்னு சொல்லலாம். கடகம் பிரம்மன் எழுதிய விதி தலையெழுத்து என்ன அப்படின்னு கேட்டா, பிரம்மன் உங்கள் ஜாதகத்திலே அக்னி சூத்திரத்தில் எழுதியது என்ன அப்படின்னு கேட்டா, உனக்கு வாழ்க்கை எழுதும் உணர்ச்சி சோதனைகளும் வரும், ஆனால் உணர்ச்சி உங்கள் உணர்ச்சிகளில் தான் உன் வெற்றியும் கதவும் திறந்திருக்கு. விதியில் எழுதப்பட்ட முக்கிய கோடுகள் குடும்ப பாசமும் உன் சக்தியும். குடும்ப பாசத்துல தான் ரொம்ப நீங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். குடும்ப பாசம்ங்கிறது அதிகமாக இருக்கும். பூச நட்சத்திரம் கடகராசி, புனர்பூச நட்சத்திரம் கடகராசி, ஆயில நட்சத்திரம் கடகராசி, குடும்ப பாசம் அதிகம். உங்கள் விதிகளில் உங்கள் விதியில் குடும்பம் முக்கிய பங்காக குறிப்பிட்டிருக்கிறது. உங்கள் உயர்த்தும் சக்தியை உங்களுக்கு சில வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நல்லதும் கெட்டதும் உங்க குடும்பம் தாங்க. உங்க குடும்பத்துக்காக நீங்க நிறைய தியாகம் பண்ணியிருக்கீங்க, உங்க குடும்பத்துக்காக நிறைய விஷயங்கள் நீங்க பண்ணியிருக்கீங்க. பணம் தாமதமாக வரும், ஆனால் நிச்சயமாக வரும். கடகராசிக்காக சம்பாதிப்பு மெல்ல மெல்ல வரும், ஆனால் வரும்போது குடும்பத்தை உயர்த்தும் பெரிய அளவில் வரும். அதே போல சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மன் எழுதிய விதி வந்து எப்படின்னா, காதல் கூட வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வர்றது கூட வந்து பார்த்தீங்கன்னா சந்தேகத்தினால் அது கூட சில பேருக்கு கட் ஆஃப் ஆயிடும். அந்த மாதிரியான சில சோதனையை சேர்த்துள்ளார். நேர்மையாக இருக்கிறவர்களுடன் திருமணம் வாய்ப்பு மிக அதிகம். நேர்மையாக இருப்பவர்கள்கிட்ட நேர்மையாக இருக்கிறவங்கள தான் நீங்கள் கல்யாணம் பண்ணிப்பீங்க. அந்த திருமண வாழ்க்கை தான், அந்த திருமண பந்தம் தான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் இருக்கும். தடம் மாறுபவர்களை நீங்கள் கல்யாணம் பண்ண மாட்டீங்க, அது உங்கள் ராசிக்கு இருக்கு. அதே போல கடகராசிக்காரர்கள் தெய்வீக சக்தியால் எப்பொழுதும் பாதுகாக்கப்படுவார்கள். முக்கியமாக அம்மன், குடும்ப குலதெய்வத்துக்காக குடும்ப குலதெய்வம் இதெல்லாம் உங்களை நிறையா பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லி பிரம்மன் எழுதிய விதி. உங்கள் கஷ்டம் நீண்ட காலம் நில்லாது. உங்களுடைய கஷ்டம் நீ நீண்ட நாளுக்கு இருக்கா. சூரியன் சந்திரன் ஆதரவு காரணமாக கஷ்டம் வந்தாலும் கலை சீக்கிரமாகவே அது கரைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி பிரம்மன் எழுதியிருக்கக்கூடிய விதி. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பால் உயர்வு பெறும் விதி. தாமதமாக உயர்வு வரும், அது விதி. அரசு வேலை, மருத்துவம், ஹோட்டல், உணவு, ரியல் எஸ்டேட் சிறப்பு, இது எல்லாமே உங்களுடைய விதி. வரணும் சில விஷயங்கள் இதில் உங் நீங்கள் ஒரு விஷயத்தில் வரணும் அப்படிங்கிறது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் உங்கள் ராசிப்படி உங்கள் விதிப்படி அவாய்ட் பண்ணணும். பிஸ்னஸ் நடப்பது முழுக்க உங்கள் மனநிலை மீது. நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னா உங்ககிட்ட நாலு பேர் வருவான். நீங்கள் நல்லா இல்லைன்னா உங்களை எட்டி கூட பார்க்க மாட்டான். பணம் இருக்கும்போது நம்மளை தெரியாது, அது இல்லாத போது நம்மளை யாருக்கும் தெரியாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம குடும்ப குடும்பத்தையே ஒரு தூண் போல நீங்கள் தாங்குவீர்கள். ஒரு தூண் எப்படி இந்த படையப்பா படத்துல இந்த சிவாஜி சார் இப்போ பண்ணுவாங்க பார்த்துருக்கீங்களா? ஒரு தூணை விட்டுட்டு சாய் ஒரு தூணில் போய் சாய்வார் பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி ஒரு தூணாக நீங்கள் இருப்பீங்க. உங்களுடைய ஸ்பௌஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேரிங்காக இருப்பீங்க. அதே போல் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாமதமான திருமணம், ஆனால் திருமண வாழ்க்கை அமோகமாக இருக்கும். இரண்டாவது சந்தோஷம், குழந்தை பாக்கியம் எல்லாமே உங்களுக்கு உண்டு. கடகராசியில பிறந்தவர்களுக்கு மூன்று குழந்தை, நான்கு குழந்தை, ஐந்து குழந்தை, ஏழு குழந்தை வரைக்கும் கூட சில பேருக்கு இருக்கும். அந்த காலத்துலேருந்து இந்த காலத்துல வரைக்கும். ஆனால் குழந்தை கண்டிப்பாக உண்டு. குழந்தை பாக்கியம்ங்கிறது உண்டு. உங்களுடைய முக்கியமான ஒரு விஷயம் என்னென்ன, லைஃப் பார்ட்னர் நல்லபடியாக உங்களுக்கு அமைவாங்க. அது உங்களுக்கு ஒரு ஒரு யோகம் உண்டு. அதே போல் வீடு, நிலம், சொத்து உங்கள் விதி எழுதப்பட்ட நிச்சயம். எல்லாம் ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும், வாங்குவீங்க. ஏதாவது ஒரு விஷயம் கண்டிப்பாக நீங்கள் செய்வீங்க. கடன் வாங்கினாலும் அதை கண் கண்டிப்பாக உங்களுடைய விதி நீங்கள் செட்டில் பண்ணுவீங்க. கடனை வச்சுட்டு போக மாட்டீங்க. கடன் இல்லாமல் இருக்கக்கூடியதான் உங்களுக்கு பிடிக்கும். அந்த மாதிரி இருப்பீங்க. கடைசியில் உங்கள் பெயரில் ஒரு நல்ல வீட்டை பிரம்மன் ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்காரு. உங்களுக்குன்னு ஒரு வீட்டை உங்களுக்கு கொடுத்துட்டார். அந்த வீட்டை நீ வச்சுக்கிறதும் நீ இழக்கிறதும் உங்கள் கையில தான் இருக்கு. சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி நம்ம அந்தந்த நேரத்தில் என்னென்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன், அதை நம்ம பண்ணிட்டோம்னா நமக்கு நல்லது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியில் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், பெரிதுபடுத்தாத. சின்ன சின்ன கஷ்டங்கள் வரும், பெருசுப்படுத்தாத, நார்மலாக கொண்டு போ. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சில பேருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பிரம்மன் எழுதிய விதி உடல் நிலையில் கூட எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் வயிறு சம்பந்தமான, செஸ்ட் சம்பந்தமான, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பிங் டிஸ்டர்பன்ஸு, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சைனஸ் ப்ராப்ளம், கிட்னி சம்மந்தப்பட்டது, இது எல்லாமே தோல் சம்பந்தப்பட்டது, இது எல்லாமே பிரம்மன் எழுதிய விதி. இதில் ஏதாவது ஒரு வியாதி இருக்கும் நமக்கு.
இதை தாண்டி ஏதாவது இருக்கிறது, ஆனால் இது முக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறது. இதெல்லாம் இதெல்லாம் இருக்கிறதுனால வெள்ளிக்கிழமை அன்னைக்கு என்றைக்குமே நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காளியம்மன் கோவிலில் தீபம் ஏற்று பழகுங்க. இது உங்களுடைய தலையெழுத்து எளிதில் மாறும். காளியம்மன் கோவிலில் பூஜை பண்ணுங்க. காளியம்மன் கோவில் சொல்கிறோம் இல்லையா, எந்த காளியம்மனை கால் இருந்தாலும் மதுரை காளியம்மன் எவ்வளவோ இருக்குல்ல, காளியம்மன் கோவில் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த கோவிலுக்கு போய் தீபம் ஏற்றிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுது ஒன்று. ரெண்டாவது, கடக ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் எந்த ஊருக்கு நீங்கள் அடிக்கடி நீங்கள் போயிட்டு வந்தால் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொன்னால் ரெண்டு கோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு எந்த கோவிலுக்கு உங்களுக்கு போக முடியுமோ நீங்கள் அந்த கோவிலுக்கு போங்க. ஒன்று மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில், ரெண்டாவது திருநந்திக்கரை. அந்த திருநந்திக்கரை தான் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ஆனால் திருநந்திக்கரை உங்கள் வாழ்க்கையை மாற்றும், ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? சுபம், வாழ்க வளமுடன். இதுவரையில் நாம் பார்த்தது பிரம்மன் எழுதிய விதி. அதாவது இந்த பிரம்மன் எழுதிய விதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துல இதை நான் வந்து பொது பலன்னு நான் சொல்ல மாட்டேன். இது வந்து பொது பலன்னு நான் சொல்ல மாட்டேன். இது ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் நடந்ததுன்னு தான் நான் சொல்லுவேன். நான் ஜென்ரலாக சொல்லலை, இது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில நடந்தது அப்படின்னு தான் சொல்லுவேன். நைன்டி பர்சன்டேஜ் நடந்தது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனால் டென் பர்சன்டேஜ் வேணா மாறி இருக்கலாம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்றைய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பிரம்மன் எழுதிய விதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால், இந்த ராஜ்குமார் சிவாச்சாரியார் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க உற்று கவனித்து பார்த்தால், ஆமா என் வாழ்க்கையில் இது நடந்தது அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. சில பேர் இது பொது பலன்களாக கூட நீங்க எடுத்துக்கலாம். ஆனால் நடந்த ஒவ்வொரு விஷயமும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஆமா சுவாமி, எனக்கு இது நடந்தது, எனக்கு இது நடந்தது, நீங்க சொன்னது எனக்கு இது நடந்ததுங்கிறது உங்களுடைய கமெண்ட்டை நான் எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.